டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சிட்டிக்கு அருகாமையில் இருக்குங்க. அதாவது இதனுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை சிட்டிக்கு பக்கத்தில் உருவாக போகிற மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப்பை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, எப்படின்னா இதனுடைய மொத்த பரப்பளவு 450 ஏக்கரு. இதில் வந்து மெயின் ரோடுன்னு பார்க்கும்போது 80 அடி தார் ரோடு கொடுத்துருக்காங்க. இது உள்ளக்க இருக்கக்கூடிய அக்சசரிஸ் ரோட்ஸ் அது எல்லாமே பார்த்திங்கன்னா 40 அடி ரோடாக உருவாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பரப்பளவில் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு உள்ளே பார்த்திங்கன்னா 125 ஏக்கர் தோராயமாக ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங் அகாடமி உருவாக போகிறதாக ஒரு தகவல் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம். அப்படி இருக்கும்போது வெகு விரைவாகவே சிவகங்கை சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய டவுன்ஷிப்பாக இது உருவாக போகுது. அப்படிப்பட்ட தகவல் உண்டு. இதில் விற்பனை எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25 சென்ட் அப்படிங்கிறது ஒரு பிளாட்டு. இது வந்து DTCP அப்ரூவலோடு உங்களுக்கு கிடச்சிருங்க. ஸோ அப்ரூவல் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுலேருந்து இதில் நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது DTCP அப்ரூவலாக இருக்கிறதுனால. ஸோ அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு இடம். இதில் வந்து ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் EB service இருக்குது. அது மாதிரி மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு பசுமையாக இது வந்து வளர்ச்சி அடையும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய டவுன்ஷிப் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிவகங்கைக்கு அருகாமையில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு இடம் இது. இதை பற்றி நீங்கள் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.